இன்றைக்கு காலை வணக்கம். ஃப்ரைடே வந்து எல்லாருக்கும் ஆடி வெள்ளி மூணாவது வாரம் சிறப்பாக போயிட்டுருக்கு. ஆடி வெள்ளிக்கிழமையெல்லாம் இன்றைக்கி வந்து நான் வந்து பூஜை பண்ணி இன்றைக்கி என்னென்ன பிரசாதம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற நீ ஃபுல் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததுங்க பூஜைக்கு வந்துட்டு ஆறு டு ஏழு ஓர வேலையில் குலதெய்வ பூஜை. அடுத்தது பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம். ஓர வேலையில் தான் நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எழுந்திருக்க முடியாத ஆறு டு ஏழு அந்த குலதெய்வ பூஜை உப்பு தீபமும் ஏற்றலாங்க. ஏற்றியாச்சு. ஏற்றுனதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து சுவாமிக்கு வந்து தாங்க நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். என்னென்ன பண்ணியிருக்கேன்னா புளி ஊற வச்சுட்டேங்க. கடலைப்பருப்பு வடைக்கு முப்பருப்பு வடை, பாசி அதாவது பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். அடுத்தது பாசிப்பருப்பு தனியாக ஊற வச்சுருக்கேன். இது ஏன்னா அரைச்சதுக்கப்புறம் இந்த முழுசாக அந்த மாதிரி போட்டு பண்ணி பாருங்கள், நல்லா கரகரப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் குடமிளகா அவரைக்காய் போட்டு சாம்பார், வெண்ணெய்க்கு எடுத்து தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. தயிர் எடுத்து வைங்க, பால் எடுத்து வச்சிங்கன்னா ஸ்மெல் வரும். தயிர் எடுத்து வச்சா நம்ம மோராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சிடுறோம். பாலுங்கும்போது அது ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் வந்து அது தூக்கி வேஸ்ட்டு தான் அது. நீங்கள் தயிர் தாங்க எடுத்து வைக்கணும். தயிர் ஆடை எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மோராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பருப்பு வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து குக்கரில் தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து பீட்ரூட் நறுக்கிட்டு இருக்காங்க. பீட்ரூட் கறி தான் பண்ணலான் இருக்கேன். அடுத்தது பிரசாதத்துக்கு வந்து அவல் பாயசம், கடலைப்பருப்பு வடை, சாம்பார் சாதம், மகா நைவேத்தியம். அவ்வளோதான். இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரலாம் வாங்க. ரசம் கொதிச்சிருக்குங்க. இப்போ பருப்பு தண்ணியை விட்டுறலாம். இங்கே பீட்ரூட் பொரியல் ரெடி பண்ணிட்டேங்க. வேக வச்சது வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம்லாம் தாளிச்சிக்கிட்டு பெருங்காயப்பொடி போட்டு மிளகாய்த்தூள் லைட்டாக போட்டு தேங்காய் பூ போட்டு சூப்பராக ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி. இங்கே ரசமும் ரெடி ஆயிடுச்சு. கடுகு ஜீரகம்லாம் தாளித்து கொட்டுறதாங்க பாக்கி. பாருங்கள், சாம்பாரெல்லாம் நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. புது சாம்பார் பொடிங்க. இது ஒரு வீடியோ போடுறேன், சாம்பார் பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத. அதனால் கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க. இது வந்து மூணு தலைமுறைக்கு மேலே அந்த சாம்பார் பொடி இப்படி தான் அரைச்சிட்டு வரோம். உண்மையாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் அரைக்கிற சாம்பார் பொடி தாங்க நம்மளுக்கு நல்லது. கடையில் வாங்குறதெல்லாம் ஒன்றும் நல்லது கிடையாது. இது அவசரத்துக்கு வாங்குறதுக்கு வேறு வழி இல்லை, வாங்கலாம், அவ்வளோதான். பாருங்கள், பீட்ரூட் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளித்து கொட்டுறதாங்க வேலை. ரசமும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. பருப்பு தண்ணி ஊற்றணும். இங்கே பருப்பு வடைக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைக்கலாம். இங்கே வந்து அவல் உப்புமா அவங்களுக்கு டிஃபன் காலம்பரம் மூணு பேருக்கு, அம்மாவுக்கும் பையனுக்கும் அவருக்கும். நான் சாப்பிட மாட்டேன் விரதங்கிறதுனால, அதனால் அவல் உப்புமாவுக்கு ஊற வச்சுருக்கேன் ரெடியாக. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. பண்ண வேண்டியதான். உப்புமா பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. உப்புமா காய்கறியெல்லாம் நல்லா வேக விட்டு தாளித்து கொட்டியாச்சு. அதை அப்படியே போட்டு கலர வேண்டியதுதான். இங்கே சாதமானது வச்சுட்டேங்க கையோட. அதாவது சாம்பார் சாத்துக்கும் மகா நைவேத்தியத்துக்கும் வச்சுருக்கேன். இங்கே வந்து அவல் உப்புமாவுக்கு எல்லாம் ஊறி இருக்குது. இப்போ பாருங்கள், வெண்ணெய் எடுத்து கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஐஸு அந்த ஐ கட்டியோட அந்த இதோட க அடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து டக்குன்னு வந்துடும் வெண்ணெய்.
இந்த குளிர்ச்சி இதெல்லாம் போனோன்னு நீங்கள் பண்ணிங்கன்னா அது லேட்டாகும் வரத்துக்கு. இப்போ அடுத்தது வடைக்கு அரைச்சிருவோம். அரைச்சிட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். சமையலெல்லாம் முடிச்சாச்சுங்க. வடை, பாயசம், அப்புறம் வந்து தா சாம்பார் சாதம் நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். மகா நைவேத்தியம், பீட்ரூட் கறி, அவரைக்காய் சாம்பார், ரசம், மோர். இதாங்க இன்றைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் சமையல் முடிச்சாச்சு. அடுத்தது வந்து கஞ்சி போட்டு எனக்கு வச்சுருக்கேன். கஞ்சி தாங்க குடிப்பேன். இன்றைக்கி வந்து வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன். மத்தியானத்துக்கு மேலே தான் சாப்பாடு. பூஜைக்கு போயாச்சு. தீபாரணை காட்டி பூஜையெல்லாம் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி குங்குமனால அர்ச்சனை பண்ணியாச்சு. போன வாரம் தாமரை காசில் பண்ணேன். இன்றைக்கி வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணியாச்சு. ஒவ்வொரு நைவேத்தியத்துக்கும் ஒவ்வொரு பேருங்க. அதாவது நான் அவங்கள வடைனா மாஷா பூபம், சாம்பார் சாதம்க்கு சித்ரான்னம், பாயசத்துக்கு வந்து எதுக்குள்ள பாயசம், மகா நைவேத்தியம். இந்த ரைஸ் அதாவது வெள்ளை சாதத்துக்கு வந்து மகா நைவேத்தியம். ஒவ்வொரு அன்னத்துக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த வ அர்த்தங்கள்லாம் இருக்குது. அந்தபடி சொல்லி தான் நைவேத்தியம் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூடம்லாம் காட்டிட்டு நெய் தீரி தீபம் எல்லாமே முடித்தாச்சுங்க. இதை முடித்த கையோட போன வாரம் மாதிரி போன அவங்கள தான் வர சொல்லியிருக்கேன். வெத்தலை பாக்கு கொடுத்து எப்படியா ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிற்றுக்கிழமையில வெத்தலை பாக்கு கொடுக்குறது ரொம்ப விசேஷம். அடுத்தது சூடம் காட்டியாச்சு. அவ்வளோதாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் வெத்தலை பாக்கு கொடுத்துட்டு கோவிலுக்கு கிளம்ப போகிறேன். அடுத்து பக்கத்தில் துர்க்கை அம்மன் கோவில் தான், காமாட்சி அம்மன். போன வாரம் பார்த்துருப்பீங்க அந்த கோவிலை. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். தீபாரணை தூபம்லாம் காட்டியாச்சு. இப்போ கோவிலுக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது பாருங்கள், அவங்க போனோம் அவங்க வீட்டு இது அவங்க மாவிளக்கு மாவு ஏற்றிருக்காங்க. பாயசம் வச்சு ரொம்ப நாள் அவங்க மாவிளக்குலாம் ஏற்றி ப பார்த்தது கிடையாது. இந்த தடவை தான் அவங்க மாவிளக்கு மாவு போட்டிருக்காங்க. பூஜை ரூம் சின்னதாக தாங்க இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து அமுச்சிருந்தாங்க, அதை தான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். இப்போ வந்து அடுத்தது இப்போ சாப்பாடெலாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். வந்து என்னென்ன சமைச்சோமோ அதெல்லாம் நைவேத்தியத்துக்கு அப்படியே வச்சு நைவேத்தியம் பண்ணிடலாம் அப்படின்னு பூஜை முடித்த கையோட நைவேத்தியம் பண்ணியாச்சு. இது வந்து அம்மாவுக்கு இந்த சாப்பாட்டை வந்து எடுத்து வச்சு சாப்பிட சொல்லிடலாம் கையோடன்ட்டு எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக ரெடியாக இருக்குது, பேக் பண்ணியாச்சு சாப்பாடு. அம்மாவுக்கு கோவிலுக்கு வந்தாச்சு பாருங்கள், காமாட்சியம்மன் கோயிலுக்கு. தூப தீபாரணை கரெக்டாக அபிஷேகம் முடிஞ்சு தாங்க வர முடிஞ்சுது. தீபாரணை காட்டும் போது தான் வர முடிஞ்சுது. சரின்ட்டு சரி அதுக்காவது ஒரு பாக்கியம் கிடச்சிதுன்ட்டு நினச்சிக்கணும். கிடச்சதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறது தானே நல்ல பழக்கம். அதனால் வந்து பாருங்கள், தீபாரணை முடித்தாச்சு. முடித்ததுக்கப்புறம் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு ஒருத்தவங்களை பார்க்குறதுக்கு போனோம். அவங்கள பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடலான் இருக்கோம். சிவன் அலங்காரம் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்களேன், பார்க்கவே நல்ல கண்கொள்ளா காட்சி முருகனுக்கு. உண்மையிலே சூப்பரான ஒரு அலங்காரங்க. எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு இருக்காங்க, நானும் வாங்கிட்டு இருக்கேன். பிரசாதம் வாங்கினா தான் போகணுன்ட்டு கட்டாயமாக வாங்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பானகம். நான் பூனா நானும் வந்திருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்தோம், சுற்றி பார்த்தாச்சு. அவ்வளோதான், கோயில் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். எல்லாம் நல்லா சேவிச்சாச்சு. இனிமேல் வந்து அது கிளம்ப வேண்டியது தான். நம்ம நாளைக்கு ஆடிப்பிறப்பு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.